காவிரி படுகையின் ஓரத்தில் ஒரு கோடி பனை விதைகளை அதை அதை நடுவதற்காக தஞ்சை, நாகை, திருவாரூர் மாவட்டத்திற்கான தமிழக அரசினுடைய விளையாட்டு மேம்பாட்டுத்துறையும் மற்றும் சுற்றுச்சூழல் அமைப்பும் இணைந்து திருச்சியினுடைய பாரதிதாசன் பல்கலைக்கழகமும் கிரீனீடா அமைப்பும் இணைந்து மிகப்பெரிய விழாவாக செப்டம்பர் திங்கள் அதை எடுக்க இருக்கிறது. ஊர் ஊர் ஒன்று கூடி தேரெழுத்தால் அத்தனை பேரும் கைத்தட்டுவார்கள். நம் மண்ணில் மண்ணரிப்பை தடுப்பதற்கு, நம் மண்ணின் நீர்வளத்தை பெருக்குவதற்கு, நம் மண்ணின் மக்களுக்கு அறிவு வளர்ச்சியை பெருக்குவதற்கு மிகப்பெரிய அமைப்பாக இன்று மக்களை தேடி மரம் நடும் நிகழ்வுகள் நடந்து கொண்டிருக்கிறது. அந்த பணியினை தஞ்சையில் இருக்கின்ற உலகளாவிய ராமகிருஷ்ண மடத்தினுடைய தஞ்சையினுடைய மிகப்பெரிய அந்த மடத்தினுடைய சுவாமிஜியினுடைய தலைமையில் என்னுடைய கரங்களால் சுவாமிஜியினுடைய அந்த பனை விதைகளை பெற்று அந்த காவிரி படுகையை நடுகின்ற அந்த காட்சிக்கு நாங்கள் துணை இருக்கிறோம். நீங்களும் வாருங்கள், ஒன்று சேருவோம். தனி மனிதனால் எதையும் செய்ய முடியாது. பல கரங்களை ஒன்றாக இணைப்போம். அந்த இணைக்கின்ற கரங்கள் மரமாக வளரும். நாம நாம் நாம் விதைத்த விதை நாம் பார்க்க முடியாது. விதைத்தது நாம், அறுவடை யாரோ. நாளை உள்ள இளைஞர் சமுதாயத்திற்கு நீரையும் வானத்தின் தூய்மையும் மன நல்ல அமைப்பையும் ஏற்படுத்துவதற்கு இந்த அமைப்புகள் ஒரு கோடி விதை நடுகின்றது. நான் உங்களை கேட்பதெல்லாம் ஒவ்வொருவரும் ஒரு பத்து விதைகளை எடுத்து அந்த ஒரு கோடி விதையில் நீங்களும் சேரலாம் அல்லவா? அதனால்தான் நான் ராமகிருஷ்ண மடத்துக்கு வந்திருக்கிறேன். என்னுடைய என்னுடைய அன்பு தம்பி கிரீனடாவுடைய rajavelu அவர்கள் என்னோடு தொலைபேசியில் பேசிய பொழுது, அண்ணா நீங்களும் வர வேண்டும் என்று சொன்னார். இருந்த போதிலும் நான் அகில உலக தலைவர் ராமகிருஷ்ண மடத்திற்கு வருகையின் பொழுது அந்த காவிரி படுகையின் ஓரத்தில் வந்து பார்த்தேன். அங்கு அதிகமான மரங்களை ராமகிருஷ்ண மடம் பனைகளை நட்டிருந்தது. சுவாமிஜியை கேட்டேன். துவங்கிவிட்டது இங்கே என்று நினைத்தேன். ஆனால் துவக்க இருக்கின்ற ஒரு கோடி மரத்திற்கு அதனுடைய மூல விதையாக தஞ்சையில் இருக்கின்ற ராமகிருஷ்ண மடத்தில் நான் பெற இருக்கிறேன் அந்த பனை விதைகளை. நீங்களும் வாருங்கள், விதையை நடுவோம். வருங்காலத்தில் மிகப்பெரிய வெற்றி பாதை நோக்கி நகரும் என்று சொல்லி வாருங்கள் என்று அழைக்கிறேன். உங்களுடைய இருகரம்
கை நிறைந்து மனம் நிறைந்து விதைக்கின்றோம். முதல் விதை, மூல விதை,
அது ரெண்டு வார்த்தை சொல்லுங்க. அந்த அந்த ஒரு கோடி விதைக்கு நீங்க இப்ப எனக்கிட்ட ஒரு ஐந்து விதை கொடுத்துருக்கீங்க.
ஐந்து விதை.
இங்க பல விதை நீங்க நட்டுறீங்க. அதை பற்றி நீங்க என்ன நினைக்கிறீங்க சாமி? பனை மரங்கள்
எல்லோருக்கும் வணக்கம். ராமகிருஷ்ண மடம் என்பது தேவை அறிந்து சேவை செய்யும் ஒரு அருமையான ஆன்மீக அமைப்பு.
இன்று நம்முடைய தஞ்சை ராமகிருஷ்ண மடத்தில் சாரதா வனம் என்று ஒன்று அமைத்திருக்கிறோம். இரண்டாயிரத்தி இருநூறு மரங்கள் இங்கு இருக்கின்றன, வளர்ந்து கொண்டிருக்கின்றன. அப்படிப்பட்ட ஒரு சாரதா வனத்தில் இருந்து ஒரு கோடி விதைகள் அந்த திட்டத்திற்கு இங்கிருந்து முதல் விதை பெறப்பட்டது. ஒரு பகவானுடைய இறைவனுடைய ஆசீர்வாதமாக ஆசீர்வாதமாகவே இதை நான் கருதுகிறேன். இந்த விதைகள் விருட்சங்களாகி மண்ணுக்கும் மக்களுக்கும் உணவு தர வேண்டும், நல்ல வளம் கொளிக்க வேண்டும் என்று பிரார்த்தனை செய்து நிறைவு செய்கின்றேன். வணக்கம்.
ராமகிருஷ்ண மடத்தில் கிடைக்கப்பெற்ற இந்த ஐம்பொறி விதைகள் உலகளாவிய அளவில் சொன்னார்கள். நூறு இளைஞர்களை தேடுகிறேன், எங்கே இருக்கிறார் விவேகானந்தர், இங்கே இருக்கிறார் விவேகானந்தர், இங்கே இருக்கிறார் விவேகானந்தர். இல்லை, நம் கையிலே இருக்கிறார், நம் மனதிலே இருக்கிறார். ஈரம் இருக்கும் மனிதனுடைய இதயத்திலெல்லாம் விவேகானந்தர் இருப்பார். பிறருக்கு கொடுக்க வேண்டும் என்ற மனதிலெல்லாம் விவேகானந்தர் இருப்பார். பிறருக்கு உணவு, உடை, கல்வி கொடுக்கின்ற அற்புதமான செயலில் கண் கலங்கியவருக்கு கரம் நீட்டுவோர் விவேகானந்தர். ஏன் நாமும் ஒரு விவேகானந்தராக இருப்போமே. இந்த விதைகள் இன்று ராமகிருஷ்ண மடத்தில் எனக்கு கிடைத்திருக்கிறது தவமாக நினைக்கிறேன். இது மட்டுமல்ல, ஒவ்வொரு ஊரிலிருந்து விதைகள் எடுத்து வருகிறார்கள். நான் நேற்று கண்டேன், திருவாரூர் மாவட்டத்தில் நான் பிறந்த புண்ணிய பூமியான வடுவூரிலிருந்து தம்பி மலர்மன்னன் அவர்கள் கையில் விதையை எடுத்துக்கொண்டு அங்கே சென்றார். அதை போன்று நான் தஞ்சையினுடைய காவிரி படுகையின் ஓரத்தில் ராமகிருஷ்ண மடத்தில் இந்த விதைகளை எடுத்து ஒவ்வொருவராக கொடுத்து எல்லோரும் இந்த விதைகளை கொண்டு ஆங்காங்கு நாங்கள் ஊடுருவ நாங்களும் கிளம்பி விட்டோம். நீங்கள் ரெடியா? நாங்கள் ரெடி. வார்கள் செல்லுவோம், விதைகளை விதைப்போம், நாட்டில் வனத்தை வளர்ப்போம், மக்களை காப்போம், நீரை பெருக்குவோம், இதயத்தில் ஈரமாக இருப்போம். ஈரம் ஈரம் ஈரம்.
அக்னி நம்ம வாழ்க்கையில ஒரு முக்கியமான அங்கம். திருமணம், கிரகப்பிரவேசம், ஏன் நம்ம வாழ்க்கையில வர்ற அனைத்து ஆரம்பங்களுக்கும் சாட்சி அக்னிதான். நம்ம நம்பிக்கைக்கு உறுதுணையா இருப்பதும் அக்னிதான். தரமானதை உருவாக்குறதும் அக்னிதான். இப்படி தரத்தினால உருவாறது தான் அக்னி ஃபைவ் ஹண்ட்ரட் டி கம்பிகள். உறுதி, தரம் மற்றும் நம்பிக்கையின் அடையாளம் அக்னிக்கு நிகர் அக்னிதான்.